நீங்க நிறைய செவிக்கு உணவு வேணும் அப்படின்னு கேட்டா சிவாலய யாத்திரை வரத்தே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பாடல் பெற்ற சிவாலய யாத்திரை வரும்போது நிறைய பேரனுபவங்கள் கிடைக்கும். ஏன்னா பொக்கிஷம் வந்து தமிழ்நாட்டுல ஒளிஞ்சுன்னு இருக்கு, நிறைய பேருக்கு தெரியல. தமிழ்நாட்டுல இருக்கிற பொக்கிஷம் மாதிரி வேற பிரம்மாண்டத்துல வேற எங்கேயுமே கிடையாது. வைகுண்ட கைலாசத்துல கூட இருக்குமா? தமிழ்நாட்டுல இருக்கிற பொக்கிஷத்துல ரொம்ப முக்கியமே சோழ நாடு தான். சோழ நாட்டுல இருக்கக்கூடிய பொக்கிஷம் வேற எங்கேயுமே கிடையாது. தோண்ட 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 சுரங்க மாதிரி வந்துட்டு இருக்கு. ஆனா எல்லாத்தையும் கொடுக்கலாம், எடுத்துட்டே இருக்கலாம், ஆனா திருப்பி வந்துட்டே இருக்கும். அதனால தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் அவ்வளவு கோவில்கள், அவ்வளவு கோவில்கள்ல அவ்வளவு புராணங்கள். அதனால திவ்யதேசம் சோழ நாட்டுல உள்ள திவ்யதேசமும் அதே மாதிரி, பாடல் பெற்ற சிவாலயமும் அதே மாதிரி. ஒரு ஒன்றரை நாள் இருந்தெல்லாம் திருநாங்கூர்லயே ஒரு பன்னெண்டு சேவிச்சுடலாம். மாயவரத்துல தங்கி இருந்தெல்லாம் திருமங்கை ஆழ்வாருடைய ஜென்மஸ்தானத்துல ஒரு பன்னெண்டை சேவிச்சுடலாம். அது ஒரு நாள்ல நீங்க ஒரே இடத்துல பார்க்கலாம். இந்த சன்னதி சன்னதி போய் நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்படி ஒரு தை அமாவாசை இன்னைக்கு அது இப்பதான் முடிஞ்சது. நம்ம இங்க வந்த முதல் நாள் தான் தை அமாவாசை அங்கிருந்து சேவை. அது மாதிரி அது மாதிரி நம்மளுடைய மலைநாடு கிட்டத்தட்ட ஒரு வாரம் நம்ம யாத்திரை பண்ணிட்டு வந்தோம் இல்லையா? இந்த யாத்திரையினுடைய அனுபவம் எப்ப தெரியும்னா அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம் எதேச்சியா அன்னைக்கு காலையில நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறத நம்மளுடைய ஞாபகத்துல அத்தி பூத்தா மாதிரி திடீர்னு ஞாபகம் வரும். எப்படி ஞாபகம் வரும்? பா இப்பதான்ப்பா பாலக்காடு போய் இறங்கினோம். இறங்கி அப்படி ட்ரெயினை விட்டு வெளியில வந்தோம். நேர கிளம்பி கல்பாத்தி கோவில் போனோம். கல்பாத்தி கோவில் பதினெட்டு படி இருந்தது. கீழே இறங்கி போய் ஆச்சரியமா பார்த்தோம். விஸ்வநாதர் விசாலாட்சி, காசியில் பாதி கல்பாத்தினால. அங்கேருந்து கிளம்பினோம். வடக்குந்தரா பகவதி, வித்தியாசமா இருக்கு இந்த பகவதி சன்னதி, ரொம்ப ஆச்சரியம். வடக்குந்தரா பகவதியை பார்த்துட்டு சாயந்தரமா கிளம்பி போனோம் மீன் குலத்தி பகவதி. மீன் குலத்தி பகவதி மீனாட்சி மாதிரியான அம்பாள். பார்த்தா இத்தனை பேர் கூட்டம் நின்றுட்டு இருக்கா. மெதுவா போய் அம்பாளை தரிசனம் பண்ணி ஒரு ஆனந்தப்பட்டு அன்னைக்கு அப்படியே பாலக்காட்டுல தங்கினோம். மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சது. பொழுது விடிஞ்ச உடனேயே காலங்கார்த்தாலேயே கிளம்பி, பொழுது இன்னும் சூரியன் வரல, சூரியன் வரப்போறது. சூரியன் வரத்துக்குள்ள போய் பாரதப்புழா நதிக்கரையில பஞ்சபாண்டவா பூஜை பண்ண திருவித்துவக்கோடு அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு திவ்ய தேசத்தை, பஞ்சபாண்டவா பூஜித்த அந்த திவ்ய தேசத்தை, அம்பரீஷனுக்கு மோட்ச பிராப்தி கொடுத்த திவ்ய தேசத்தை சேவிச்சோம். அப்பா இவ்வளவு பரமானந்தம். தனித்தனியா பிரதிஷ்டை பண்ணிருக்கா. பார்த்தோம், தட்சிணாமூர்த்தி வேற தனியா இருக்கார், சிவபெருமான் வேற தனியா இருக்கார். அங்கேருந்து கிளம்பினோம். இதே பாரத புழா நதிக்கரையினுடைய அக்கறையில அமைஞ்சிருக்கக்கூடிய திருநாவாயா மலைநாடு திவ்யதேசத்திலே தாயாருக்கான தனிக்கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான இடம் அங்க.
அங்க போய் பெருமாளை பார்த்தோம். பாரத புழா நதியை எடுத்து புரோட்சணம் பண்ணிட்டோம். ஸ்ரீவேலி காலையில நடந்தது. இருந்து தங்கி அது பிரதட்சணம் முடிஞ்சு திருப்பி உள்ள போய் பெருமாளை ஒரு முறை திருப்தியா பார்த்துண்டோமா பார்த்துண்டோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு வெளியில வந்தோம். அப்புறம் கிளம்பி நேரா போனோம் குருவாயூர். இவ்வளவு கூட்டம், ஐநூறு ரூபாய் கொடுத்தேங்கிறா, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேங்கிறா, ஆயிரம் ரூபாய் கொடுத்தேங்கிறா, அஞ்சு பைசா செலவு பண்ணலைங்கிறா, லைன்ல நின்னேங்கிறா, கண்ணனை பார்த்தேங்கிறா, ஒரு ஆனந்தப்பட்டேங்கிறா. அப்படி ஒரு அற்புதம். யானையை பார்த்தா சில பேர், கோவிலை பார்த்தா சில பேர், கிருஷ்ணனை பார்த்தா சில பேர், மம்மியூருக்கு போனா பல பேர். அத்தனையும் பூர்த்தியாச்சு, ஆனந்தமாச்சு. மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சுது. பொழுது எங்க விடிஞ்சுதுன்னு கேட்டாக்க திருக்கச்சி சிவபேரூருங்கிற திருச்சூர்ல தான் வந்து பொழுதே விடிகிறது. சூரியன் வரத்துக்குள்ள கோயில் வாசலை இறக்கி விட்டுட்டு உள்ள போயிட்டு வான்னா எல்லாரும் விறு விறு விறுவிறுன்னு உள்ள போய் சுவாமியை பார்த்து அப்படியே பிரதட்சணம் பண்ணிட்டு வரத்து அம்பாளை பார்த்து, அதற்கு பக்கத்துல சங்கரநாராயணனை பார்த்து, அதுக்கு பக்கத்துல பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பார்த்து, அப்படியே வெளியில வரத்து ஆதிசங்கரரை பார்த்து, அழகான அப்பத்தை காலையில உணவா கையில பிரசாதமா எடுத்துட்டு கோயில் வாசலை தாண்டி வெளியில வரத்த, சுவாமி உமக்கு அப்பம் வேணுமா? நான் சாப்பிட்டுட்டேன். எல்லாருக்கும் கொடுத்தா ஒண்ணுக்கு ரெண்டா, ஒரு கையில ஒண்ணு, இன்னொரு கையில ஒண்ணு, ஒரு பேப்பர்ல பிடிச்சுட்டோம், இன்னொரு பேப்பர்ல பிடிச்சுட்டோம். மாமி வாங்கிட்டாலான்னு தெரியல, மாமா வாங்கிட்டா, மாமா வாங்கிட்டாலான்னு தெரியல, மாமா வாங்கிட்டா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துட்டு வாசலுக்கு வந்தோம். பரமானந்தம். அங்கேருந்து கிளம்பினோம். ஏந்து கிளம்பி நேரா போனா ஒரே ஒரு பாடல் பெற்ற சிவாலயம் மட்டும் இருக்கு மலைநாட்டுல. ஒரே ஒரு பாடல் பெற்ற சிவாலயம், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கிருந்து கைலாயத்துக்கு சென்ற அற்புதமான ஒரு சிவாலயம். யானையும் குதிரையும் கிளம்பி இருந்த சிவாலயம். அங்க போனோம். மகாதேவ கஷேத்திரம். சுவாமியை பார்த்தோம். ஒரு பெரிய ஆனந்தம். அஞ்சய கலத்தப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான தரிசனம் பண்ணி ஒரு பரமானந்தம் அடைஞ்சு அங்கேருந்து வெளியில வந்தோம். பகவதி சன்னதி, கொடுங்கோலூர் பகவதி. வரிசையில நின்று உள்ள போனோம். நமக்கு தெரிஞ்ச பட்டர்கிட்ட ஒரு ஐநூறு நூறு கொடுத்து உள்ளுக்குள்ள போனோம். ஆனந்தமா சேவிச்சோம். சப்தமாதாவை பார்த்தோம், பகவதியை பார்த்தோம். நிறைய கூட்டம், ஆனாலும் ஆனந்தமா பார்த்து வெளியில வந்தோம். வெயிலோ தகிக்கிறது, என்ன பண்ண போறோமோன்னு தெரியல. மெதுவா பயணப்பட்டோம். காலடி வந்து சேர்ந்தோம். விறுவிறுவிறுன்னு இறங்கினோம். உள்ள போனோம். சங்கர பகவத்பாதால பார்த்தோம். அவ அம்மாவுடைய பிருந்தாவனத்தை பார்த்தோம். அங்கேயே தங்கினோம். பின்னாடி ஓடக்கூடிய சூர்ணாநதிங்கிற பூர்ணாநதியை தரிசனம் பண்ணி மானசீகமா நமஸ்காரம் பண்ணி அங்கேயே இருந்தோம். நேரம் போயிட்டே இருந்தது. அதற்கு பிற்பாடு அங்கேருந்து கிளம்பினோம். திருமூழிக்களம் லக்ஷ்மண பெருமாள் அழகான சன்னதியாச்சே. ஸ்ரீ சுக்தியானது கிடைக்கப்பெற்ற ஒரு திவ்யதேசமாச்சே. ஹரித மகரிஷி பூஜை பண்ண கஷேத்திரமாச்சே. ஆனந்தமா இருக்காரு பெருமாள். யாருமே கிடையாது நம்மளை தவிர. அத்தனை பேரும் உள்ள போனோம், சேவிச்சோம், பகவானை பார்த்தோம், ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு வெளியில வந்தோம். அங்கேருந்து கிளம்பி இன்னொரு இடத்துக்கு போனோம். திருக்காக்காராங்கிற ஒரு அழகான திவ்யதேசம். இறங்கறதேயே மகாபலி பூஜை பண்ண சிவபெருமான், அதற்கு பக்கத்துல மகாபலிக்கு அனுகிரகம் பண்ணின வாமனாவதார மூர்த்தி, சிரவண நட்சத்திரம் என்கின்ற ஆவணி மாதத்தினுடைய திருவோணம் தோன்றுவதற்கு காரணமான திவ்யதேசம் என்பதை அறிந்து இன்புற்றோம். அங்கிருந்து கிளம்பி சோட்டானிக்கரா, சோட்டானிக்கரால காலையில போய் சிவேலி பாதி பார்த்தவா இருக்கா. காலங்காத்தால விடிகாலையில மூணு மணிக்கு சன்னதி திறந்தவுடனேயே உட்கார்ந்திருந்து அபிஷேகம் பார்த்தவா இருக்கா. ஒரு முறைக்கு ரெண்டு முறை நின்று பார்த்து பரவசப்பட்டு ஆனந்தப்பட்டோம். அங்கிருந்து வெளியில வந்தோம். மூணு சிவாலயம் காலையில பார்த்தோம். வைக்கம், கடுந்துருத்தி, ஏற்றமானூர் அழகான சிவாலயம். இவை எல்லாத்தையும் பாற்றுட்டு கடம்பாட்டூருங்கிற இடத்துல மத்தியான போஜனம் உட்கார்ந்தோம், அமர்ந்தோம், சாப்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பினோம். நொடிப்பொழுது தங்கினால் போரும், ஆனாலும் இருபத்தி நாலு நிமிடம் தங்கினால் உண்டான பலாபலனை தரக்கூடிய திருக்கடித்தானம் என்கின்ற அழகான ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலத்தை, ஒரு பக்கம் நிருசிம்மர், ஒரு பக்கம் பெருமாள், அழகான கோபுரம், இதற்றோடு பிரதட்சணம், இவையெல்லாம் பண்ணி முடித்து திருவல்லவாழ் மார்பன் மார்பிலே மகாலட்சுமி விற்றிருக்க நம் அனைவரையும் பார்த்து ரட்சிக்க அங்கேயே தங்கி இருந்து அலங்கார தோரண வளைவுகள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில பார்த்து இன்புற்று அனுபவித்து அங்கிருந்து கிளம்பி திரு ஆரன் விளைங்கிற ஆரன்முலா வந்தோம், தங்கினோம். மறுநாள் காலையில பொழுது விழுந்தது. ஒரே நாள் காலையில அஞ்சு திவ்ய தேசமா, காலையில நாலு சாயந்தரம் ஒண்ணு. காலையில கிளம்பினோம். பார்த்தசாரதி பெருமாள் கிருஷ்ணன் சிரித்த திருமுகத்தோடு சந்தன காப்பிட்டு அழகான அலங்காரத்தோடு கண்களிலே மைத்தீட்டி மார்பு திறந்திருக்க கையிலே புல்லாங்குழல் கொடுக்க அழகான கண்ணனாக தரிசனம். அங்கிருந்து கிளம்பினோம். திருவண்வண்டூர், எத்தனை அற்புதமான ஒரு க்ஷேத்திரம் திருவண்வண்டூர். உள்ள போனோம், பெருமாளை பார்த்தோம், வேகமா கிளம்பிட்டோம். என்ன காரணம்? நேரமாகி கொண்டிருக்கிறது. திருவன்வண்டூரில இருந்து கிளம்பினோம். திருச்சித்தாறு என்கின்ற செங்கன்னூர், யுதிஷ்டிரர் பூஜை செய்த அற்புதமான ஸ்தலம். அங்கே இருந்து பீமன் பூஜை செய்த திருப்புலியூர், குட்டநாடு, இவையெல்லாம் காலையில அப்படியே நேரம் போயிட்டே இருக்கு. சாயந்தரம் கிளம்பினோம். சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி எங்கேயோ வரோம்னு பார்த்தா திருவனந்தபுரத்துல கொண்டாந்து விட்டாச்சு. திருவனந்தபுரம் பத்மநாப கஷேத்திரத்துல உள்ள போனா நம்மளை தவிர வேற யாருமே கிடையாது. எப்ப பார்த்தாலும் கூட்டத்தோட இருக்கக்கூடிய க்ஷேத்திரத்துல நாம மட்டும்தான். ஒரு தடவை பார்த்தவா இருக்கா, ரெண்டு தடவை பார்த்தவா இருக்கா, மூணு தடவை பார்த்தவா இருக்கா, மேலே ஏறி பார்த்தவா இருக்கா, ஐநூறு ரூபாய் டிக்கெட் கொடுத்து பார்த்தவா இருக்கா, ஐநூறு ரூபாய் டிக்கெட் கொடுத்து கூட பத்தல்லன்னு சொல்லி உள்ள இருந்து கடைசியா வந்தவா இருக்கா. இத்தனையும் திருவனந்தபுரம். இப்படியே ஓடி போயிடுத்து. மறுநாள் காலையான பொழுது இன்றைய காலை விடிந்தது. இன்னைக்கு திருவட்டாறு எங்கேயோ இருக்கே, கேரளா இருந்து நம்மளுடைய நாடு தமிழ்நாடு உள்ளுக்குள்ள அல்லவா வரும். உள்ள இங்கிருந்து போனோம், திருவட்டாறு சென்றடைந்தோம். உள்ள போய் ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, நாலு முறை பார்க்க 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 தெவிட்டாத அப்பயும் வெளியில இருந்து ஒரு மாமி கேட்டா, மாமா மாமா எத்தனை மணிக்கு மாமா கிளம்ப போறோம்? இருங்க மாமா, என்ன அவசரம் உங்களுக்கு, இருங்க பிதாம அப்படின்ட்டு. இல்ல மாமா ஒன்பது எல்லாம் பார்க்கலாம், பிதாம இருக்கும், ரகசியமாவே வச்சுட்டு இருந்தேன். சரி இந்த ரகசியத்தை வைக்க வேண்டாம் பாவம் அப்படின்ட்டு எல்லாரும் சாப்பிட்டா வாங்க உள்ள போகலாம், எல்லாரும் போய் பார்த்துட்டு வருவோம். உள்ள போனோம், அழகா சீவேலி ஆச்சு. கிட்டக்க நின்று நம்மளுடைய பூர்வ ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மத்துக்கு மூன்று வாசல்களை உடைய அற்புதமான சன்னதி, மூன்று யுகங்களை கொண்ட அற்புதமான சன்னதி, அறம்பொருள் இன்பத்தை தருவதற்கு மோட்ச பிராப்தி பெருமாளுடைய சரணத்தை பார்த்தால் கிடைப்பதற்குரித்தான சன்னதி என்கின்ற அந்த திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாளுடைய திவ்யமான சன்னதியிலே நின்று சரணத்தை கண்டுகளித்து யாத்திரை பூர்த்தி செய்தோம். அத்தனையும் அற்புதம், பெருமாளின் கருணை. நாம் என்னென்னலாம் பார்த்துட்டு வந்தோமோ இது அத்தனையும் சில நிமிஷ காலத்துக்குள் அனுபவிப்பதற்கு பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். எல்லாருக்கும் எல்லா விதமான சகல விதமான சௌபாக்கியம் தந்து அனுகிரகம் செய்ய வேண்டும்னு பெருமாளுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாத்தி பிரார்த்தனை பண்ணிப்போம். கோவிந்தா கோவிந்தா.